ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பத்தொம்போது ஏக்கர் தான் பார்க்க போகிறோம். அந்த பத்தொம்போது ஏக்கரோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாகவும் அதே மாதிரி நீங்கள் விரும்பி தேடிட்டு இருக்கிற மாதிரி ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் இடம் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஏரியான்னு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஏக்கர். இப்போ இந்த பத்தொம்போது ஏக்கரில் நமக்கு இந்த ஒரு கிணறு ரெண்டு போர் வந்துடுதுங்க. ஆனால் கிணறு பாருங்கள், இந்த கிணறே நமக்கு ஃபுல் தண்ணிக்கு தாட்டும். அந்த மாதிரி வந்து அருமையான தண்ணி வசதி இருக்கிற ஏரியா உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு எப்படி ஆறு மாதம் மழை கிடைக்கக்கூடிய ஏரியா பாருங்கள். இப்போ தான் பாலை தள்ளி இருக்குது. இப்போ நம்ம இந்த தோட்டம் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் தேங்காய் போடுறோம். இன்னும் இந்த தோட்டத்தில் தேங்காய் கூட போடல, இப்போ தான் இந்த தோட்டம் ஈல்டுக்கே வந்திருக்கு. அப்புறம் சைடில் இப்போ பார்த்துருப்பீங்க இபி. இபின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதில் ரெண்டு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸு, ரெண்டு போரு. ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய அருமையான இது ரெட் சாயிலு. உங்களுக்கு இது பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி சுத்தமான ரெட் சாயிலு. இது full and full road base, full fencing. நம்ம வாங்கினா எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. ஆல்ரெடி எல்லா வேலையும் இப்போ தான் செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் கேட் போட்டு நமக்கு வந்து பஸ் ரூட்டு மேலேயே இருக்குது. ஸோ நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி நடந்தும் கூட வந்துக்கலாம். அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓனர் வந்தால் தங்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸும், லேபர் தங்கிறதுக்கு சின்னதாக ஒரு வீடும், அதே மாதிரி நம்ம டிராக்டரு இல்லை வந்து நம்ம இப்போது மற்ற வண்டியை நிப்பாட்டுறதுக்கு வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஷெட்டும் எல்லாமே காரை போட்டு ஃபுல்லாக ரெடியாக அவங்க வச்சுருக்காங்க. அவங்க யூஸுக்காக வச்சுருந்தாங்க. இப்போ கொடுக்கறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம வீடு கட்டுறதோ இல்லை அந்த மாதிரி இது வேலையெல்லாம் நமக்கு மிச்சம். ஸோ வந்து நமக்கு இதில் எல்லாமே வந்துடுது. நல்லா தார் ரோடு பேஸு, உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபென்சிங்கு, தனி கிணறு, ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லா மரமும் ஒரே அளவு வயசு மரம், ஒரே வயசு மரம் தான். தனி கிணறு, போரு, இபி எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்துடுது. ஆல்ரெடி ட்ரிப் போட்டிருக்காங்க. இப்போ தான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உழவு ஓட்டியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம காரில் இந்த டெட் எண்டு வரைக்கும் வந்துக்கலாம். இதில் ரெண்டு பக்கம் ரோடு பேஸ் இருக்குது. அதாவது நான் சொன்ன ஒரு ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தா பஸ் ரூட்டு, இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து சைட்லேயே வந்து வில்லேஜ் போகிற ஒரு தார் ரோடு பேஸ் வந்துடும். ஸோ ரெண்டு சைடு நமக்கு தார் ரோடு பேஸ் வந்துடும். டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் டாக்குமெண்ட்டில் வந்து ஒரே கையெழுத்து தான். ஸோ வந்து டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஆல்ரெடி லீகல் பார்த்து வச்சுருக்கிறாரு. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஏக்கர் வந்து எண்பது லட்ச ரூபா கேட்குறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து வெஸ்டர்ன் சைடு இது வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வெஸ்டர்ன் சைடு நல்ல வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த இடத்த பற்றியோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலுமே ஸ்க்ரீனில் இருக்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஆனால் இது வந்து கண்டிப்பாக லேண்ட் வால்யூம் பெருசாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தா இது பிடிக்கும். ஸோ இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.